நீ அந்த முட்டாள்தனத்தை செய்யணும்னு தான் துடிக்கிற. என்னால அதுக்கு அலோவ் பண்ண முடியாது. ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து நாம தப்பிச்சிருக்கோம். திரும்பவும் அதுக்கு உயிர் வந்துடக்கூடாதுன்னு தான் உன்னை தலைமறைவா இருக்க சொன்னோம். உனக்கு வேண்டியதையும் நாங்களே செஞ்சு கொடுத்தோம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் அதை மறந்துட்டு இருக்காங்க. தப்பா ஒரு அடி எடுத்து வச்சாலும் அது நமக்கு தான் வினையா முடியும். It's that clear?
புரியுது சார்.
குரு, சார் என்ன சொல்றாரு?
அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டையா, தினம் தினம் செத்து பொழைக்கிறது நான் தானே. என்னால இதே டென்ஷன் எல்லாம் இருக்க முடியாது. என் டவுட்டை கிளியர் பண்ண நான் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்.
Stop it. நியாயப்படி பார்த்தா அவளை தப்பிக்க விட்டு வந்த உங்களை நான் கொன்றுக்கணும். ஏதோ போனா போதேன்னு அடியோட நிப்பாட்டிக்கிட்டேன்.
மேடம், நமக்கு செய்தி வந்து நாங்க போறதுக்கு 10-15 நாளுக்கு முன்னாடியே அவ அங்க இருந்து போயிட்டு இருக்கா மேடம். இதுல எங்க தப்பு என்ன மேடம் இருக்கு?
ஏய், அம்மாவே எடுத்து பேசுற நீ.
இருங்க, அவன் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா 10-15 நாளைக்கு முன்னாடியே அவ இருக்கிற இடத்த கண்டுபிடிக்காததும் உங்க தப்பு தானே? அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது?
எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க மேடம். அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்துறோம் மேடம்.
அதெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம். உங்களை நம்பி ஏமாந்தது போதும். இவனுங்களை இழுத்துட்டு போய் நம்ம குடவுன்ல ஒரு வாரம் சோறு தண்ணி இல்லாம அடைச்சு வை. அப்பதான் இவனுங்களுக்கு நம்மளோட கஷ்டம் என்னன்னு புரியும்.